ஹலோ, பேரண்ட்ஸ் குரூப்ல இருக்கிறார்கள். யார் சிமாக்கிட அம்மா? சிமாக்கிட அம்மா யாரு? சிமாக்கிட வாப்பா யாரு? எங்கட ஷஹராங்கிற புள்ள பட்டம் கட்டி எடுத்துக்கிட்டு போனதுக்கு பாத்திரிக்கை பிச்சிட்டு கொடுத்துருக்காரு. சிமாக்கிட வாப்பா தான் சஹராக்கு ஒரு பட்டம் கட்டி கொண்டாந்து நாளைக்கு கொடுங்க. இது சஹரோட அம்மா சொல்றேன், டீச்சர்ட்டையும் சொல்லியிருக்கேன். பாத்ரூம் போயிட்டு வாரது கடையில புள்ளோட பட்டத்தை பிச்சு எரிஞ்சி ஈக்கு துண்டு துண்டு ஆக்கி கொடுத்துருக்கான் துண்டக்கார பொடியன். யார் அந்த சிமாக்கு? எவ்வளவு தெரிச்ச புள்ளையா இருக்கிற யார் அந்த சிமாக்கு? அம்மா பாப்பா வந்து நாளைக்கு பேசுறானே, யார் அந்த சிமாக்கு? பட்டம் கட்ட போற கஷ்டம் தெரியுமா? பிள்ளைகள் படிக்கிறதுக்கு இடையில பட்டத்தை பிச்சான நாளைக்கு படிப்புக்கு என்ன செய்தியா அவரு? யார் அந்த தெரிச்ச புள்ள சிமாக்கு? அம்மா பாப்பா வந்து பேசுறானே டீச்சர்ஸ் மார்கிட்ட. எங்களுக்கு வந்து பேசுறதுக்கு இல்ல, அவர் வந்து ரெண்டு பிள்ளைகளுக்கு பட்டத்தை கட்டி கொடுக்குறானே துண்டக்கார பிள்ளை.
யாருக்கு கதைக்கம், எவருக்கு கதைக்கம், என்ன மாய் கதைக்கமெண்டு ஒரு இந்த இந்த டீச்சருக்கு தெரியுமா? நான் தெரியாம தான் கேட்கேன். எவ்வளவு பிரச்சனையில நடந்துச்சு, எவ்வளவு எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி நான் கொண்டு போய் இந்த வகுப்பு இந்த அளவுக்கு நல்லாக்கி கொடுத்ததுக்கு அவ செய்யற நன்றி அது. நன்றி என்ன என்னன்னு தெரியுமா உங்களோட ஆக்களுக்கு? இல்ல அந்த டீச்சருக்கு தெரியுமா நன்றி என்ன என்னண்டு? நன்றி அது நாயல் சிக். ஒன்ன போல ஒரு கண்டாரா வாழாட்டி என்ன செடி அடி என்ன ஆண்டி சக்கிலித்தி. ஆ நீ போய் அங்க ஏத்தி கொடுத்து அவோ ஏத்தி கொடுத்து அந்த சக்கிலித்தி ஏறினா போல டீச்சரை போல நடக்க லஞ்சம் கொடுத்தா ஒரு மாதிரியும், அவளுக்கு பின்னால திரிஞ்சா ஒரு மாதிரியும், ஆ அவளுக்கு அதை செஞ்சு கொடுத்தா ஒரு மாதிரியும் திரியிற அந்த தேவடியாளுக்கு பின்னால நீ திரிஞ்சு என்ன வட்டக்கரைக்கு என்ன சந்தோஷத்துல இருக்கியா? ஆ உங்களை எல்லாம் உங்களை எல்லாம் நம்பி நான் அடுத்த வரல. நான் என் அல்லா நம்பி தான் இந்த புள்ளைய படிக்க குடிக்கிறேன், சரியானே? ஆ நீங்க ஒரு சா இந்த இந்த கேவலங்கட்ட வேலையில பாக்குறவங்க கூட ஆக்கள் சேர்ந்து குட்டி ஊட்டு ஊர் ஆக்களும் சேர்ந்து இந்த கூட்டி கூடி கூடி காய்ச்சி காய்ச்சி கேவலங்கட்ட வேலை பார்த்து என்ன வட்டக்கரைக்கு போட மாட்டேன். நிம்மதியில இருக்கியா இல்ல சந்தோஷத்துல இருக்கியா? அப்படியா நீ சந்தோஷப்படுற அளவுக்கு வைக்க மாட்டான் அல்லா எங்களை, சரியா? ஆ நீ அவ அவக்கு ஒரு நியாயம் தெரியா? ஓர் நியாயம் தெரியா? அவ நீ ஒரு நியாயமா நடக்கிறல. ஓர் நியாயம் அங்கால எங்க ஜிஞ்சால எங்க பம்மாத்து காட்டிக்கிட்டு அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு லாயக்கு இல்லாம முத்து பேருக்கிட்டே அவட கஷ்டத்தை சொல்லிக்கிட்டு புதுனம் காட்டிக்கிட்டு அங்கே இங்கே வரைய திரிஞ்சவ இப்ப எந்த சம்பளம் மட்டும் போதும்? அவட சம்பளம் மட்டும் மசிரிக்க காணும். அவட சம்பளம் மட்டும் அவ போல மடுப்பெருத்தவ நானண்டா காணல. டீச்சர் மாதிரியா நடக்காவே. ஆஹ் ஒவ்வொரு ஆளும் செல்றதை கேட்டு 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 அங்கால இங்கால நின்று ஓட்டு டீச்சர் டீச்சர் ஸ்தானத்துல இருந்தா டீச்சர் மாதிரி இருப்பாள். ஆஹ் கண்டாராவாட்டி மாதிரி அவள் திரிறாள். அதுக்கு பின்னால நீ கண்டாராவாட்டி மாதிரி திரிஞ்சு ஓட்டு போய் கூட்டி கொடுத்துட்டு போட்டு சந்தோஷத்துல இருக்கியா? உண்ட மாமியா மாமா அத்தை உண்ட உறவுன்னு நீ பார்க்கணும். ஆஹ் மத்தாக்கள் மத்தாக்கள் கோத்துட்டு கோர்த்துட்டு போட்டு புதினங்காட்டி திரை சக்கிலித்தி நல்லா இருப்பியாடி நீ எல்லாம்.
இந்த உங்களோட வீட்டு பிரச்சனை, காசு பிரச்சனை, இந்த இதெல்லாம் இந்த குரூப்பில் போட்டுக்கு மெனக்கெடுத்தப்படா. நாங்கள் ஆயிரம் பிரச்சனை இல்லை, ஆயிரம் தொழில் தெரியும். நாங்கள் இந்த மெசேஜ் வந்தால் இது இப்போ உங்களோட பேசுகிற பிரச்சனை நீங்கள் கோல் அடிச்சு பார்த்துக்கோ. இந்த குரூப்பில் போட்டு போட்டு நங்கு நங்கு நங்குன்னு சாட்சி மறங்குது உங்களால். உங்களோட பிரச்சனை எல்லாம் இங்கே வைக்கப்படாது. பெரம்பட வருவேன் நான் அல்மினரி ஸ்கூலுக்கு. நான் ரொம்ப மோசமாக, நான் ரொம்ப கெட்ட ராஸ்கோல் நான் சொல்லிட்டேன். இந்த காசு ஆக்கிற சைஸுகளுக்கு ஆக்க.
இனிமேல் இந்த குரூப்பு கிருப்புண்டு இந்த பேரண்ட்ஸ் மாதிரி பேரண்ட்ஸ் மாதிரி வேலையை பார்க்கணும். டீச்சர் மெசேஜ் தவிர இந்த குரூப்ல வருமாண்டா அல்மி ஸ்கூலுக்கு அனுப்ப நான் அடுத்த அண்டைக்கு போடுற என்ன ரமம் நக்கு நக்குன்னு.
இந்த சிமாக்கு சதுரா, ஜுசானா, ஷகுலா, ஆஃப்தாப் எல்லாரும் ஒரு ஊரை சேர்ந்தார்கள். அவங்களுக்குள்ள ஒற்றுமை என்னன்னா அவங்க எல்லாரும் ஒரு ஊரை சேர்ந்தார்கள். சாய்ந்த மருது ஹிலால் ஸ்கூல்ல நடந்துக்கிற சம்பவம் இது. அப்ப என்னத்தை பேசுற, பட்டம் இல்லாட்டி எப்படி படிக்கிற? ஆனா நாங்க படிக்கிற படிப்பு படிச்சது அப்புறம் பட்டம் வார. அது என்ன சுதானா உங்களோட ஊர்ல பட்டத்தோட படிக்கிறேன்?
அது எங்கட ஊருக்கு ஆக்களுக்கு தான் தெரியும்.
அது என்ன சுசானா, பெரிய பட்டம் அதை கிழிஞ்சா என்ன அந்த பிள்ளைல டிகிரி இல்லாம போயிருச்சா?
பட்டம்ங்கிறது பட்டம் பட்டம்.
ஆஹ் என்ன பட்டம் அதான் சதுரோட வாப்பா செஞ்சுட்டு வர சொல்லிக்கா அந்த சிமாக்கிடமா
சதுரட வாப்பாக்கு தான் தெரியும் எப்படி செய்யணும்
பட்டத்தை.
அது எப்படி கஷ்டமாவா?
ஓடி சதுரோட வாப்பா, அவள் சதுரோட அம்மாவை கூப்பிடலடி, அவள் வாப்பாவை தான் கூப்பிடுறாள். சதுரோட வாப்பா தான் அவளுக்கு பட்டம் செய்யணுமா?
அதாண்டி சிமாக்கட வாப்பா, சிமாக்கட வாப்பாக்கு தான்.
என்ன
ஏய், உங்களுக்கு எத்தனை முப்படி வேணும்?
மாறா தொடருவோம். நாங்க இப்ப கடைக்கு பிஸியா போயிட்டு கொண்டீங்க. பாய்.
எத்தனை முட்டை வேணும்?
அஸ்ஸலாமு அலைக்கும். சைராட அம்மா, நம்ம ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆயிடுவோம், சரியா? I love you. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான் முதல்ல எப்ப பட்டம் கொண்டு வர சொன்னேன், எனக்கு வைங்கன்னு சொன்னேன். அதை நீங்க ஒழுங்கா கேல கே பண்ணல, கேர்லெஸ்ஸா இருந்து கொடுத்து அனுப்பினதால வந்த விளைவு.
அஸ்ஸலாமு சகரம்மா மாமியை நான் சிமா கதைக்கேன். என்னோட மகள்ட பட்டை உடைக்கல, நான் தொட்டு பாட்டம் உடைஞ்சிட்டு அது எனக்கு நீங்கள் எம்பிட்டு கதை கதைக்கிங்க. சின்ன பிள்ளைகளுக்கு எப்படி கதைக்குமேன்னு தெரியவா? நான் எனக்கு தெரிஞ்சவனு சொல்லிங்க. நான் தெரிஞ்சதை கண்டா நாளைக்கு அவ ஸ்கூலுக்கு வரதுன்னு தெரிஞ்சு காட்டு பாருங்க. நீங்களும் வந்து உங்களுக்கும் தெரிவிப்பேன். நான் சவுர கதைக்கேன். சிமாக் தான் கையில இருந்த பட்டத்தை பறிச்சு பிச்சேன். அவர் இப்ப பிக்கலன்னு போய் சொல்றேன்.
ஆனால் என்ன விஷயம்டா, எல்லாத்துக்கும் காரணம் அம்மாள் சகரா பாத்ரூம் போனது. அவள் மட்டும் பாத்ரூம் போக இந்த சிமாக்கு பட்டம் கிழிச்சிக்க மாட்டான். சிமாக்கு பட்டம் கிழிச்சு என்ன தலை, ஷஹரா பாத்ரூம் போன தலை, அந்த பட்டம் கிழிச்சதெல்லாம் ஒரு பிரச்சனை. அவளை மகளுக்கு பம்பஸ் கட்டி விட்டிருந்தா இந்த அவள் பாத்ரூம் போய்க்க மாட்டான். அப்ப அது ஷஹராட உம்மாட போல. இவனுக்கு ஒரு பட்டத்தை செஞ்சு கொடுத்திருந்தா இவன் அவள பட்டத்தை போய்க்க மாட்டான். அது சிமாக்கட வாப்பட போல. இது எல்லாத்துக்கும் முன்னே டீச்சர் ஸ்கூலுக்கு போயிருந்தாண்டா பிள்ளைகள் பட்டம் கிழிச்சிக்காது, அது டீச்சரை போல. ஆக மொத்தத்தில் எல்லாருலையும் போல இருக்குது இந்த பட்டம் கிழிச்ச கேஸ்ல.
சகரம்மா மாமியை நான் சிமா கதைக்கேன். என்னோட மகள்ட பட்டத்தை உடைக்கல, நான் தொட்டு பாட்டம் உடைஞ்சிட்டு அது எனக்கு நீங்கள் எம்பிட்டு கதை கதைக்கிங்க. சின்ன பிள்ளைகளுக்கு எப்படி கதைக்குமேன்னு தெரியவா? நான் எனக்கு தெரிஞ்சவனு சொல்லிங்க. நான் தெரிஞ்சதை கண்டா நாளைக்கு அவ ஸ்கூலுக்கு வரதுன்னு தெரிஞ்சு காட்டு பாருங்க. நீங்களும் வந்து உங்களுக்கும் தெரிவிப்பேன்.